ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சரோஜா தேவி நடித்த 28 வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரோஜா தேவி நடித்து 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களை இப்பொழுது நாம் வருட வாரியாக வரிசையாக பார்ப்போம். 1958இல் நாடோடி மன்னன் சபாஸ் மீனா. 1959இல் பாகப்பிரிவினை கல்யாண பரிசு. 1960இல் இரும்புத்திரை கைராசி விடிவெள்ளி. 1961இல் பாலும் பழமும் தாய் சொல்லை தட்டாதே திருடாதே. 1962இல் பார்த்தால் பசிதீரும் ஆலயமணி தாயை காத்த தனையன். 1963இல் இருவர் உள்ளம் பெரிய இடத்து பெண் தர்மம் தலைகாக்கும் நீதிக்கு பின் பாசம். 1964இல் பணக்கார குடும்பம் படகோட்டி தெய்வத்தாய் புதிய பறவை. 1965இல் எங்க வீட்டு பிள்ளை. 1966இல் அன்பேவா பெற்றால்தான் பிள்ளையா. 1968இல் பணமா பாசமா என் தம்பி. 1997இல் ஒன்ஸ் மோர். 2009இல் ஆதவன். இந்த 28 படங்களும் சரோஜா தேவி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் கல்யாண பரிசு, கைராசி, பணமா பாசமா, ஆதவன், ஒன்ஸ் மோர் இந்த 5 படங்களை தவிர மற்ற 24 படங்களும் எம்ஜிஆர் சிவாஜியுடன் நடித்த படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.